ஆ ஓரெழுத்தினில் ஓங்கி நின்றவராம் நந்தீஸ்வரா. கைலாசவாசன் இவர் உத்தமன் கதிரோனை வென்றவரா. அல்லடா நந்தீஸ்வரா, ஓரெழுத்தினில் ஓங்கி நின்றவராம். கைலாசவாசன் ஐயா உலகம் எங்கோ படிகள் வந்தவரா. அல்லடா நந்தீஸ்வரா, ஐயா ஓரெழுத்தினில் வாங்கி நின்று உத்தமிகை சிரசில் வைத்து, ஓரெழுத்தினில் வாங்கி நின்று உத்தமிகை சிரசில் வைத்து இவர் உலகம் எங்கோ படிகள் வந்தவராம். கைலாசவாசன் இவர் உத்தமன் கதிரோனை வென்றவரா. அல்லடா நந்தீஸ்வரா, பார்வதி கிளபாகம் தந்தவரா. அல்லடா நந்தீஸ்வரா, கைலாசவாசன் இவர் காதல் எங்கும் காதல் உடைத்தவரா. நந்தீஸ்வரா, அல்லடா நந்தீஸ்வரா,
ஐயா, நீங்க யாரு? உங்க பேர் என்ன? கையில ஒரு வேட்டை குத்துற வேலாட்டம், கழுத்துல வெறும் பாம்பா தொங்குது.
வேலு
ஒரே பாம்பு கூட உன்னை கடிக்கல.
ஏ நந்தீஸ்வரா, உண்மையிலேயே நான் யார் என்று தெரியவில்லையா?
ஓய், தெரிஞ்சா நான் என்னத்துக்கு சாமி கேக்குறேன்? ஆ
என்னை நன்றாக உற்று நோக்கி பார்.
உன்னங்க போய் நான் பாக்குறது தெரியல சாமி, நீ யாருன்றே தெரியவில்லை
ஏண்டா தெரியவில்லையா? கைலாச சர்வ சர்வந்தா கந்தன் கணேசன் தந்தை நான் கைலாச சர்வ சர்வந்தே. ஓ கைலாச சர்வந்தார் கந்தன் கணேசன் தந்தை ஐயா கந்தன் கணேசன் தந்தை கந்தன் கணேசன் தந்தை நான் கைலாச ஈஸ்வரிதோ.
சுவாமி.
அல்லடா நந்தீஸ்வரா, இப்பொழுது நுழைந்ததா என்ன?
அந்தா தொலையவில்லையே.
உண்மையாக என் பெயர்தான் காத்தல் அழித்தல் படைத்தல் என்று சொல்லக்கூடிய முச்சுடரில் ஒருவராய் விளங்கக்கூடிய எப்படி
ஆ ஆஹா, வந்த காத்தல் அழித்தல் படைத்தல் என்று சொல்லப்பட்ட முற்றுடரில் ஒருவரா வந்த
என் பெயர்தான் சிவபெருமான்.
சிவனா?
இரண்டாயிரத்தி பதினோரு நேத்திரத்தை உடைய என் பெயரோ சிவபெருமான்.
ஆஹா, சிவபெருமான்னு சொல்றீங்களே, தாய் தந்தை யாரு?
ரெண்டாயிரத்தி
சாமிங்க வாங்க.
இரண்டாயிரத்தி என்னடா?
இரண்டாயிரத்தி பதினோரு நேத்திரம்னு சொல்றீங்களே,
ஆமா,
அந்த கண்கள் எல்லாம் இப்ப எங்கே இருக்கிறது? ஒண்ணு
ஏய் சிவபெருமானுக்கோ ஐந்து சிரம்.
ஐந்து சிரம்.
எப்படி ஐந்து சிரத்துக்கும் ஐரண்டு என் நெற்றியிலே ஒரு கண்.
ஐந்து சிரம்? ஆ பத்து பதினொன்று.
என்ன என் சுமந்திரக்கால ஆதிசேஷன், இவனுக்கும் ஆயிரம் சிரம்.
ஆ ஆதிசேஷன் ஆயிரம் சிரம்.
ஆயிரம் சிரத்துக்கும் இரண்டாயிரம் கண்கள்.
ஆ ஆமா.
அதனால் இரண்டாயிரத்தி பதினோரு நேத்திரத்தை உடைய இந்த சிவபெருமான் எனக்கு என்ன வேலை?
ஆஹா சிவபெருமான் உங்களுக்கு என்ன வேலை?
உலகமெங்கும் படியளக்கக்கூடிய இந்த பரமசிவனுக்கு யானை முதல் எறும்பு கடை எண்பத்தி நான்கு லட்ச ஜீவ வேதங்கள்.
ஆ ஆஹா
இப்படி எண்பத்தி நான்கு லட்ச ஜீவ வேதங்களுக்கும் எனக்கோ படியளக்கும் தொழில்.
ஆ படி அளப்பு அளப்பதோ உங்களுடைய தொழில்.
ஆமா, அப்படி படியளக்க செல்வதாக இருந்தாலும் நண்பா, நான் மாலையிட்ட மனைவியோ உமா பார்வதி சக்தி.
சரிங்க. இருந்தாலும் ஓய் உமையவள்.
ஆமா, எனக்கு இரண்டு பிள்ளைகள், வேலவன் விக்குனர்.
சரி. யாரார்? ஒரு வேலவன் மிக்குனர்.
ஆமா, எப்படி விநாயக பெருமான் முந்தி பிறந்தான் தொந்தி விநாயகன்.
சரிங்க. வேலவன் மிக்குனர் விநாயக பெருமான் தொந்தி கணபதி சுவாமி.
ஆமா, ஏய், அப்படி இப்படி இரு பிள்ளைகளை பெற்று நான் உலகமெங்கும் படியளக்க போக வேண்டும்.
ஓய் வெற்றி. சரிங்க.
புறப்படி போகலாமா?
ஆ ஆ
ஓ, பாராய் உலகமெல்லாம் நான் சீராய் பாடி இலக்க இந்த பரமனும் பயணமானேனே. கைலையை விட்டு இப்போ பரமனும் பயணமானே. ஏய்,
சுவாமி.
உலகத்திலே உள்ள ஜீவராசிகள் எல்லாம் பசியும் பட்டினியுமா இருக்கு.
ஆ
உலகமெல்லாம் படியளக்க போகலாம் என்று நினைக்கின்ற நேரத்துல, ஏய், இங்கு பார்த்தாயா?
தருணத்தி என்னங்க அதானே.
ஏய்,
ஆ
இந்த சூரியன் உதயமே அகலையே. என்னடா
இருக்குதா?
ஏய் நிறுத்து. ஏய், உலகமெல்லாம் படியளக்கக்கூடிய நான் இன்னமோ தெரியல, உலகமே இருள் சூழ்ந்து போயிருக்கு.
ஓய், நீங்க ஒரே இருண்ட வனமாவே இருக்குது.
ஏழு தினங்களாகுது, ஏழு தினங்களாகவே இப்படி இருள் சூழ்ந்திருக்குன்னா என்னடா காரணம்?
ஆமா, ஆஹா, தெரியலையே.
உலகத்திலே உள்ள பசியும் பட்டினியுமா ஜீவசிந்துகள் எல்லாம் வாடி வதங்குது.
பாவம்,
இதுக்கு என்ன காரணமாக இருக்கும்?
தெரியவில்லை.
அப்படி என்று சிவபெருமான் தன்னுடைய ஞானத்தால் அறிந்தார்.
என்று ஆகட்டும்.
பூலோகத்திலே பூலோகத்திலே ஏற்பட்ட வாக்குவாதத்தின் காரணமாக ஏய் மாண்டாவியினுடைய சாபம் சாபம்தான் இப்போ இதற்கு காரணம்.
ஆ காரணமாக ஐயா பாவமோ? ஆஹா, காரணம்
பத்தினியாய் விளங்கக்கூடியவள் அந்த பெண்.
பெண்.
எப்படி பத்தினிக்கு ஒப்பான பெண் நளாங்கண்ணி நளாயினி கொடுத்த சாபம் இதுதான் காரணம்.
ஆமா, பெண். ஆ ஆமா, காரணம்.
அப்படி என்றால் அந்த பூலோகத்துல தேடி தேடி
ஆஹா, ஒரு மனுஷன் ஒரு மனுஷன் எவ்வளவு நேரம் நின்றுட்டு கிடக்கிறது? பாவம். துணையா துணையான மனுஷன் இப்படி நிக்க வச்சு.
ஏய் ஏய் இதோ பூலோகத்திலே மாண்டாவியாகப்பட்டவர் அங்க பார்த்தாயா?
ஆமாங்க,
கைகளுக்கும் கால்களுக்கும் ஆணியை அடித்து நெற்றியிலும் ஒரு ஆணியை அடித்து இங்குதான் அதோ நின்று கொண்டிருக்கிறார்.
அடித்து ஆ
தூக்கு மரத்திலே தொங்கிக் கொண்டிருக்கிறார்.
உயிரோடு நின்று கொண்டிருக்கிறார். உண்மை.
அதனால் அவரிடத்திலே சென்று உரையாடி பார்ப்போம்.
ஆனால் என்று ஆகட்டும்.
மாண்டாவி,
ஐயா
உலகமெல்லாம் படியளக்கக்கூடிய பரமசிவன் வந்திருக்கேன்.
சிவபெருமானா சாமி, ஏன் சாமி?
ஆமா, என்றுமே இல்லாமல் இன்று நீ இப்படி இருக்க காரணம், உலகமே விடியாமல் இருக்கே, இதற்கு என்ன காரணம்?
ஐயா, என்னை கனக மரத்தில் கொண்டு வந்து உயிரோட ஆணி வைத்து தரித்து விட்டார்கள்.
சரி
நான் இதில் தொங்கிக் கொண்டிருக்க யாரே ஒரு பெண்மன் கணவனை கூடையில் வைத்து சுமந்து கொண்டு வந்தது.
சரி,
என் திரேகமே ஆட்டம் கொண்டு விட்டதையா.
அதனால்
ஆடிறதுனால மா கணவனுடைய பெருமையால தான் நீ கூடையை வச்சு கொண்டு போற.
சரி,
பொழுது விடிந்தால் உன்னுடைய மாங்கலி அருந்து போகட்டும் என்று நான் சாபத்தை கொடுத்துட்டேன் சாமி.
பொழுது விடிந்தால்
உன்னுடைய மாங்கலி அருந்து போகட்டும் போ அப்படின்னு சாபத்தை கொடுத்துட்டேன்.
சாபத்தை கொடுத்து விட்டாயா?
ஆமா
மாண்டாவி, சாபம் கொடுத்தது உன்னுடைய தவறு.
ஐயா. எடுத்து
ஆமா, உன் தவறு இது. அதனால் இந்த சாபத்தை நீக்கிவிடு.
ஐயா, நான் என்ன குற்றம் செய்தேன்?
ஆ
எனக்கு எதற்காக உயிரோட கொண்டு வந்து ஆணி வச்சு தைக்கக்கூடிய காரணம் என்ன?
ஆ என்ன
மாண்டாவி, நீ செய்த தவறு அது உன்னது.
உன்னதே
நீ கழுமரத்திலே தொங்கி கொண்டிருக்கிற அந்த பெண்ணாகப்பட்டவள் கூடையில தன் கணவனை சுமந்து வந்தா. நீ கழுமரத்துல இருப்பது அந்த பெண்ணுக்கு தெரியுமா?
தெரியாது,
அந்த மார்க்கமா தொங்கி கொண்டிருக்க கூடிய நீ அந்த பெண் மேல அண்ணாந்து பார்த்தா வரும்.
வராது.
அதனால் அவனுடைய கணவன் மோதிய உடனே உன் திரேகமெல்லாம் ஆடி அசைந்து உனக்கு மனம் நொந்தது.
ஆ
அதனால் நீ சாபம் கொடுத்துட்டேன்னு சொல்ற. அதனால் சாபத்தை விட்டுவிடு. நான் அந்த பெண்ணை சந்தித்து பிறகு உன்னிடத்திலே வருகிறேன்.
ம், ஆகட்டும் ஐயா.
ஆகட்டும் பெண்ணே, தேடி புறப்படுவோம்.
ம்.
நீ கணவனை
உலகத்திலே வாழ்ந்து வரக்கூடிய நர மானிடரே ஒருவராய் விளங்கக்கூடிய பத்தினி நீ அல்லவா? அம்மா, நீ ஏனம்மா மாண்டாவிக்கு சாபத்தை கொடுத்தாய்? இந்த உலகத்திற்கே சாபம் கொடுக்கக்கூடிய காரணம் என்ன?
பொழுது விடியக்கூடாது
அப்படி என்று கொடுத்த காரணம்
ஐயா. என் கணவர் நாடு நகரத்தில் இருக்கக்கூடிய அதிசய புதுமைகள் எல்லாம் பார்க்கிறேன் என்று ஆசை வைத்தார்.
சரி,
ஆசைப்பட்டதுனால அவரை இப்படி கூடையில அமர வச்சு எல்லா தேசத்திற்கும் சுத்தி காட்டி கொண்டு வந்தேன். ஆனா இருட்டி போச்சு, இரவு நேரமாச்சு. அப்ப நான் இவரை தலைமையில சுமந்து கொண்டு போகும் பொழுது மாண்டாவி மகாமுனிவரை கழுமரம் ஏத்தினாங்க. அதை நான் கவனிக்கல, இருட்டுல எனக்கு தெரியல.
தெரியல,
அதனால தலை மேல வைத்திருக்கக்கூடிய இந்த கூடையாகப்பட்டது அவர் மேல திரேகத்தின் மேல பட்ட உடனே திரேகம் நடுங்கி திரேகமெல்லாம் வலி ஏற்பட்டு விட்டது.
நடுங்கி ஆடி போச்சு.
அதனால கணவனுக்காக இப்படி என்னையும் பாராம என் திரேகத்தை எல்லாம் இப்படி வலி ஏற்படும் மாதிரி இடிச்சிட்டு போறிய, உன் கணவன் இந்த பொழுது விடிஞ்ச உடனே உன் கணவருடைய உயிர் போகும், உன் மாங்கல்யம் பறி போகும் அப்படி என்று சாபத்தை கொடுத்தார். விடிஞ்சா நம்ம புருஷனுடைய உயிர் போய்விடுமே அப்படி என்பதற்காக தான் விடியவே கூடாது அப்படி என்பதற்காக பொழுது விடியாமபடிக்கு நான் மறு சாபத்தை கொடுத்தேன்.
அம்மா, நீ கொடுத்த சாபம் சரிதானா இல்லன்னு சொல்லல, ஏத்துக்கிறேன். பத்தாவுக்கேத்த பதிவிரதிதான் நீ, நான் ஒத்துக்கிறேன். அம்மா, உலகத்தில என்ன பேசுவா? ஒரு பெண்ணாகப்பட்டவள் இந்த உலகத்தையே ஏழு நாட்களாக விடியவே விடாமல் விட்டு விட்டாளே என்று உன்னை நகைப்பா. ஆகையினால் நான் மாண்டாவிடத்திலே அவருடைய சாபத்தை நான் நீக்கி சொல்லுகிறேன்.
ஐயா, நான் தெரிஞ்சா செஞ்சேன், தெரியாம செஞ்சிட்டேன்.
சரி,
தெரிஞ்சு செஞ்சா அது திமிரு, தெரியாத செஞ்சா தவறு.
திமிரு, அது தவறு.
நான் செஞ்சது தவறுதான், தெரியாததான் செஞ்சிட்டேன்.
ஆகையினா சரி அம்மா,
அதனாலதான் சுவாமி.
வர முடியும்.
அப்படி என்றால் அப்படி என்றால் நான் மாண்டாவிடத்திலே, மாண்டாவி இதோ செய்தது நீதான் தவறு.
சிவபெருமானே
ஆகையினால் உன்னுடைய
ஐயா கடவுளே, நான் இரவு நேரத்துல நீங்க இருப்பதை அறியாம நான் வந்துட்டேன், தெரியாம செஞ்சிட்டேங்க.
ஐயா சரி, தெரியாத செஞ்சிட்டாயா?
ஆமாங்க
என்ற உயிரோடு கழுகு மரத்தில் வைத்து ஆணி வைத்து அடித்து விட்டார்கள் இல்லையா? அதனால என் திரேகமே ஆட்டம் கொண்டு போச்சு. அதனாலதான் நான் அப்படி சாபத்தை கொடுத்தேன்.
அதனால உனக்கு மாண்டாவி இன்று முதல் உனக்கு உனக்கு மோசம் பண்றேன்.
அதாவது அப்படி என்றால் உன்னை நான் இன்றைய தினத்தில் உனக்கு நிமோசனம் கொடுக்கிறேன்.
வா மரத்தூர் வா வா
இதுக்கு ஒரே வழி, வா வெளியே.
வா வா வழியே
சிவபெருமானே,
உனக்கு கை கால் இது நாள் வரைக்கும் நல்லா இருந்தது, இப்ப ஆணி வச்சு அடிச்சாங்கல்ல, இன்று முதல் உனக்கு இது நாள் வரைக்கும் மாண்டாவி என்ற பெயர் ஆணி மாண்டாவி என்று பெயர் விளங்கட்டும்.
ஆடி மாண்டாவிக்கு
ஆணி மாண்டாவிக்கே, ஆணி மாண்டாவிக்கே.
உயிரோட ஆணி
ஐயா, என்ன எதற்காக என்ன செய்யாத தவறுக்கு என்ன கழுகு மரத்தில் கொண்டு போய் உயிரோடு ஆணி வச்சு தைக்கக்கூடிய காரணம் என்ன?
ஐயா,
காரணம் என்னவென்று கேட்கிற ஐயா, தவத்தில் சிறந்தவராய் விளங்கக்கூடிய தவ ஞானியா இருந்தோம்.
ஆமா, ம்
நான் என்ன தவறு செய்தேன், எனக்கு ஏன் கெதின்னு கேட்கிற
அப்படி போக்கஸ்குள்ள வந்துருங்க.
ஆமா, ம்
ஐயா, இதற்கெல்லாம் என்னால் பதில் சொல்ல முடியாது. இதற்கெல்லாம் தவறுகளை புரிந்து தெரிந்து அவரவர்களுக்கு தண்டனையை கொடுக்கும் வேலை ஏன் வேலை இல்லை.
என்னாரு?
அவன் நமன் என்று சொல்லக்கூடிய யமனுக்குத்தான் இந்த பதவி.
ஆ சரி, ஆ
ஆகையினால் யமனை அழைத்து அவரை கேட்டால் மட்டும்தான் இதற்கு என்னவென்று புரியும்.
அப்படி
உங்களுக்கு காக்கக்கூடிய தொழில், யமனுக்கு தண்டனை கொடுக்கக்கூடிய தொழில்.
தொழில் மட்டும்தான் என்னது.
தொழிலு.
ஆமா,
அதனால உங்கள் பூலோகத்தை காப்பதற்காக நீ வந்து மாண்டாவி சாபத்தை
அவரை கேட்டா தான் தெரியும்.
நீக்கிவிட்டேன். ஆகையினால உனக்கு ஏன் கெதிய நீ யமன் கிட்ட மட்டும்தான் கேட்டுக்கணும்.
ஆ அப்படியா?
ஆமா, ஆ
சரி, அப்படி ஆகட்டும் சிவபெருமானே.
தென் திசை போயிட்டு
அம்மா, நான் தென்திசை போய் வருகிறேன். இனிமேல் பொழுது விடிந்தாலும் உன்னுடைய கணவனுடைய உயிர் போகாது, அப்படியே மறுவரம் தருகிறேன்.
ஆகட்டும் சுவாமி, நானும் இதுக்கு மேல பொழுது விடியட்டும்.
ஆ
இதோ நானும் மறுவரம் தரேன்.
ஆகட்டும்.
ஆகட்டும், நானும் சென்று உலகமெல்லாம் படியளந்து வருகிறேன்.
நீ கையில சென்று நீ உயிரோ உயிரோட ஆழ்த்திக்கக்கூடிய காரணம் என்ன அப்படி என்று யமனை கேட்டாதான் விளக்கம் சொல்வாரு.
நான் யம தர்மனை பார்த்து வருகிறேன். என்ன? ஆமா, தென்திசை போய் வருகிறேன்.
அதுக்காக தென் திசைக்கு போறீங்க, நாங்களும் ஊரை சுத்தி பார்த்துட்டு வர்றோம்.
சரி, பாருங்க பாருங்க, அதிசயமெல்லாம் பார்த்து போங்க.
வாங்க போலாம்.
கலாங்கண்ணி
சார் பொறுமை.
நான் வந்து உன்னோட வாழலாம் என்று நான் திருமணம் செய்யல.
குற்றவி உரு ரூபமெல்லாம்
பத்தியா நல்லா இருக்கு. மௌகல்ய மகா ரிஷி.
முனிவரா மகாரிஷியா?
ஆமா ஆமா ம்
சுவாமி, நீங்களா என்ன திருமணம் செஞ்சீங்க?
ஆமா.
எதுக்காக இப்படி திருமணம் செய்து குற்றவி உருவம் எல்லாம் நீங்க ஆனீங்க? என்ன காரணம்?
ஆனா இனி பத்தினி பராசக்தி நான்காவது பிரிவு நலாங்கண்ணியா மானிட ஜென்மத்தில் பிறந்தாய் அல்லவா?
ஆமா
ஆனா உன் பூலோகத்தினுடைய மானிட மக்கள் பத்தினி இப்படிதான் இருக்கணும், பெண்கள் இப்படிதான் இருக்கணும், எடுத்துக்காட்டா இருக்கணும் என்று உலகத்துக்கு பூரா நிரூபிச்சுட்ட. நான் உன்னை எத்தனை தண்டனை செய்தேன், எத்தனை அத்தனை தண்டனைக்கு மனம் கோணாமல் என்ன உபசரித்துட்டாயல்ல.
ஆமாங்க.
அதனால இனிமே நீ பூலோகத்துல சென்று அழகான கணவனா பார்த்து திருமணத்தை செய்து சுகத்தோட வாழலாம். நான் சென்று வர்றேன்.
அப்படியா? ஆகட்டும் சுவாமி. இத்தனை இன்னல்களையும் இருந்து நான் உங்களுக்கு மனம் கோணாம நான் பணிவிடைகளை செஞ்சேன். நீங்க சொன்ன மாதிரி நடந்துகிட்டேன். என்னுடைய பத்தினி தன்மையை மெச்சினீங்களா? ஆகட்டும், அதுவே எனக்கு போதும்.
உன்னை போல இப்ப நர மாநிலராக பிறந்து எந்த பெண்களும் இப்படி பணிவிட வேலை செய்ய முடியாது. பத்தினி தன்னை குலையாம இருக்கு. ஏன்னா ஏழு தினங்களாக பொழுது விடியாமல் நிறுத்திட்டு இல்ல, நீ தான் உலகத்துல சிறந்தவ.
ஆமா, கணவனுக்காக இந்த ஒரு வார்த்தை போதுங்க. ஆகட்டும் சுவாமி, இப்பொழுது சென்று வா.
சென்று வா. நான் சென்று வருகிறேன்.
ஆகட்டும்.
நாம் கைலைக்கு போலாம்.
அடியே
ஆ
ஓ எவ்வளவு தண்டை தேடி.
டேய், பாவத்தை கிளி போடுவ அப்படி உள்ள வந்தனா?
டேய் ஓட்டுங்க.
அடியே, என் கணவர் என்னை பரிசோதிப்பதற்காக இப்படியெல்லாம் செஞ்சாரு.
ஆ ஆஹா ஆ சரி,
செய்த வரைக்கும் என் பத்தினி தன்மையை அவரே மெச்சினார்.
மெச்சினார்.
ஆகட்டும், இதுக்கு மேல அவரே சொல்லிவிட்டார், நல்ல கணவனாக பார்த்து திருமணம் செய்து கொள் என்று சொல்லிவிட்டு அவர் போயிட்டாரு.
ஆஹா எப்படி பார்த்து ஆஹா போய்விட்டார்.
எங்க வனத்துக்கு, முனிவர்கள் இருக்கக்கூடிய வனத்துக்கு.
எங்கே? ஆமா. ஆ
அதனால இப்ப நம்ம வெள்ளிங்கிரி போகணும்.
ஆ
அந்த கைலாயத்துக்கு போய் அந்த கைலங்கிரி நாதனை நம்ம கை தொழுது கணவன் வர வாங்கணும்.
போய் ஆகட்டும்.
அதனால இப்பொழுதே வெள்ளிங்கிரி போலாமா?
அதனால் ஆ.
புறப்பட்டு போலாம்.